வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் சேலம் மேற்கு வட்டம் சர்க்கார் கொல்லப்பட்டி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர், அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன், அருள்மிகு ஸ்ரீ மேச்சேரி அம்மன் மங்கள நவகிரகம் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மனுக்கு புதிதாக அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கோபுர விமானம் சிற்ப சாஸ்திர முறைப்படி அமைத்து கண்கவர் பஞ்ச வர்ணங்கள் தீட்டி அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஆலயத்திற்கும் திருப்பணி செய்து மங்கள இசையுடன் விநாயகர் வழிபாடு, புண்ணியாக வாகனம், நான்காம் கால யாக பூஜை, விசேஷ திரவியாகிதி, மங்கள மகா பூர்ணாகிதி, யாத்ராதானம், கலச புறப்பாடு செய்து விமானங்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுடன் கூடிய அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில்கள் மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சேலம் கிழக்கு மாவட்ட திமுக மாவட்ட கழக துணை செயலாளர் பாரப்பட்டி சுரேஷ்குமார், பனமரத்துப்பட்டி திமுக ஒன்றிய கழக செயலாளர் உமாசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவர்களுக்கு கோவில் தர்மகர்த்தா, திருப்பணிக்குழு நிர்வாகிகள் சால்வை அணிவித்தும் கும்ப மரியாதை செய்து கௌரவித்தனர். இந்த பூஜையில் கோவில் பரம்பரை தர்மகர்த்தா நெடுமாறன் மற்றும் தரணீஸ், மேலும் ஊர் பொதுமக்கள், திருப்பணிக்குழுவினர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள்.